News Mirror Tamil நேயர்களுக்கு வணக்கம். அருண் மாதேஸ்வரன் இயக்கத்துல தனுஷ், பிரியங்கா மோகன், சிவராஜ்குமார், சந்தீப் கிஷன் உள்ளிட்ட பலர் நடித்து பொங்கல் ரிலீஸா வந்திருக்கக்கூடிய படம் தான் கேப்டன் மில்லர். அருண் மாதேஸ்வரனும் தனுஷும் ஒன்னா சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாங்க. தனுஷோட கெட்டப்பு, இந்த படம் வந்து ஒரு பீரியட் ஃபிலிம், அதாவது சுதந்திர போராட்ட காலத்தில் நடக்கக்கூடிய படம் அப்படிங்கிறதெல்லாம் ரிவீல் ஆன சமயத்திலே இந்த படத்தின் மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸோ அந்த எதிர்பார்ப்பை எல்லாமே இந்த கேப்டன் மில்லர் பூர்த்தி செஞ்சதா அப்படிங்கிறத பார்ப்போம்.
Captain Miller.
படத்தோட கதை என்னன்னா, ஆங்கிலேயரோட அடக்குமுறை ஒரு பக்கம், அந்த பகுதியை நிர்வகிக்கக்கூடிய ராஜ குடும்பத்தினர் செய்யற கொடுமை இன்னொரு பக்கம். இதுக்கு இடையில வாழக்கூடிய மனிதராக தான் தனுஷ் இருக்காரு. ஊருக்குள்ள வந்து செருப்பு போட்டுட்டு நடக்கக்கூடாதுங்கிறாங்க, கோயிலுக்குள்ள நுழையக்கூடாதுங்கிறாங்க. இப்படியான ஒரு இடத்துல நம்ம ஏன் வாழணும்? வெள்ளைக்காரன் வந்தாலும் நம்ம அடிமைப்பட்டு தான் வச்சிருக்கான், நம்ம நிர்வகிக்கிற ராஜா குடும்பத்தினரும் நம்ம அடிமைப்பட்டு தான் வச்சிருக்கான். இப்படி ஒரு அடிமைப்பட்டு கிடக்கணுமா? நாம பேசாம கௌரவமா மிலிட்டரியில போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு தனுஷ் மிலிட்டரிக்கு போறாரு. எந்த அடக்குமுறையும் வன்முறையும் வேணாம்னு நினைச்சு தனுஷ் போனாரோ அதே மிலிட்ரியில அவர் துப்பாக்கி தூக்கி ஒரு சம்பவம் செய்யக்கூடிய ஒரு சூழல் வந்துருது. அங்க ஒரு பெரிய சம்பவமும் செஞ்சிடறாரு. அந்த விஷயத்தை தாங்கிக்க முடியாம தனுஷ் மிலிட்ரியில இருந்து வெளியில வந்துடுறாரு. தனுஷால ஒரு பெரிய பிரச்சனை அவரோட கிராமத்துக்கு வருது. அவர் கிராமத்து மக்கள் எல்லாத்தையும் சுட்டு குவிக்கிறாங்க. அப்படியான ஒரு சூழல் வந்துருது. இப்படியான நிலையில ஊரை விட்டு போன தனுஷ் மறுபடியும் அந்த கிராமத்துக்கு வந்தாரா, அவர் வாழ்ந்த அந்த கிராம மக்களை அவர் காப்பாத்தினாரா அப்படிங்கிறது தான் இந்த கேப்டன் மில்லர் படத்தினுடைய கதை.
I am the devil.
இந்த படத்துல தனுஷ் 3 கெட்டப்ல வராரு. 3 கேரக்டர்ல மனுஷன் இறங்கி விளையாண்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே தனுஷோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே பயங்கரமா இருக்கும். அது இந்த கேப்டன் மில்லர் படத்துல இன்னுமே அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். துப்பாக்கியை தூக்கி வந்து தனுஷ் ஃபயர் பண்ணலாம் வந்து நமக்கே வந்து வெறியாகுது, இவனை போடுறான் அவனை 2 போட்டு போடுறான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு வந்து படத்துல வந்து தனுஷோட பர்ஃபார்மன்ஸ் வந்து உண்மையுமே சிறப்பா இருக்கு. படத்தோட ஹீரோயின் பிரியங்கா மோகன், பிரியங்கா அருள் மோகன் சொல்லிட்டு பேர் ஏதோ நியூமராலஜி பார்த்து மாத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். டைட்டில் கார்டில் போட்டாங்க. பேர் மாத்தின நேரத்துக்கு ஏதாவது பெர்ஃபார்மன்ஸ்ல கொஞ்சமாவது அவங்க சேஞ்ச் பண்ணிருக்கலாம். ஏன்னா அவங்க டைலாக் டெலிவரி நடக்கிறது, அவங்களோட முகத்துல எமோஷன்ஸ் கேரி ஆகுறது எல்லாமே ரொம்ப தட்டையா இருக்கு. ஒரு நடிக்கிறதுக்கே வரலன்னு தான் சொல்லணும். ஸோ ஏன் அந்த படத்துக்கு பிரியங்கா மோகன் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு.
எனக்கு அவ சாகணும்.
அடுத்து சிவராஜ்குமார் தலைவன் வந்து ஜெயிலர் படத்துல வந்து சும்மா சுருட்டை தூக்கி வாயில போட்டு நடந்த வரையில தேட்டரே தீ பிடிச்சிச்சு. அந்த ஃபயர் இதுல ஒரு தீப்பெட்டி அளவுக்கு கூட வரலன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ பெரிய நடிகர் அந்த படத்துக்கு பின்னாடி நிறைய எதிர்பார்த்துருப்பாங்க. ஆனால் இவருக்கு ஒண்ணுமே இல்லை, சும்மா குதிரையில வராரு, துப்பாக்கி எடுக்கிறாரு, சண்டை போடுறாரு ஒழிய அவருக்கான ரைட்டப்பா எதுவுமே பெருசா இல்லைன்னு தான் சொல்லணும். சிவராஜ்குமாரியுமே இந்த படத்துல வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. பெருசா ஆர்டிஸ்ட்டுமே வேற யாருமே சொல்லிக்கிற அளவுக்கு இதுல அவங்களுக்கு ரோலும் இல்லை, அவங்க நடிக்கவும் இல்லை. ஒரே ஆளா தனுஷ் தான் வந்து மொத்த படத்தையும் தோல்ல தூக்கி சுமந்து நடிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லணும்.
படம் முழுக்கவே வந்து இந்தியா சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்டது. அதாவது ஆங்கிலேயரோட ஆட்சி காலத்துல எப்படி நடந்துச்சோ அந்த பீரியட். ஸோ பக்காவான ஒரு பீரியட் ஃபிலிமாக தான் இருக்கு இந்த கேப்டன் மில்லர். அந்த மக்கள் வசிக்கக்கூடிய இடம், குடிசை, அங்க இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்டேஷன்ஸ், படத்துல யூஸ் பண்ணிக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அந்த காலத்தை பிரதிபலிச்ச மாதிரி இருக்கு. ஸோ கலை இயக்குனருடைய ஒர்க்கு மிகச்சிறப்பாக இருக்கு. ஆனாலும் ஒரு 20-30 குடிசையை போட்டுக்கிட்டு ஒரு ஏதோ ஒரு பொட்டக்காட்டில் ஷூட் பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து பார்க்கற கொஞ்சம் தனியாக எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அதை மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா கேரி பண்ணிக்கலாம். ஏன்னா படம் மொத்தமுமே அந்த செட்டுக்குள்ளேயே தான் ஃபுல்லாக நடக்குது. அதுக்கு தனுஷ்க்கு அடுத்து வந்து இந்த படத்தை வந்து தோல்ல தூக்கி சுமக்கிற ஒரே ஆள் வந்து ஜிவி பிரகாஷ்குமார் தான். அவர் வந்து இந்த படத்தோட ஒரு லெவலை வந்து இன்னும் ஒரு ஸ்டெப் தூக்கி மேலே வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ மியூசிக் மனுஷன் பேக்ரவுண்டில் பின்னி எடுத்துட்டாரு. தனுஷ் ஆக்ரோஷமா எந்திரிக்கிற இடத்துலலாம் ஜிவி பிரகாஷ்குமார் மியூசிக் போடுறது வந்து இன்னும் வந்து அந்த சீனை எலவேட் பண்ணி கொண்டு போகுது. ஸோ பின்னணி இசைக்காகவே இந்த கேப்டன் மில்லர் படம் கண்டிப்பாக பேசப்படும். அந்த வகையில் ஜிவி பிரகாஷ்குமாருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். வாழ்விடத்தை விட்டும் கோயிலுக்குள்ள நுழையிறதுக்கும் இடையில யார் யாரெல்லாம் பிரச்சனை பண்றாங்க, அதை எப்படி முறியடிக்கிறாங்கிறத அந்த கதை. பட் இது வந்து கொஞ்சம் இன்னும் நல்லா எளிமையா மக்களுக்கு புரியுற மாதிரி தெளிவா சொல்லிக்கலாமோ அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. வழக்கம் போலதான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 லாரி துப்பாக்கி, 100 லாரி தோட்டா, ஒரு 10 டேங்கர் லாரி டூப்ளிகேட் ரத்தம் அப்படின்னு சொல்லிட்டு படம் முழுக்க துப்பாக்கியும் ரத்தமுமா தெரிச்சுக்கிட்டே இருக்கு. எதற்கு இவ்வளோ வந்து வன்முறை இவ்வளோ இதுன்னு தெரியல. படத்துல வந்து எமோஷனலா டச் ஆகிற மாதிரியான எந்த சீனுமே இல்லை. தனுஷோட அம்மா இறக்குறாங்க, அப்புறம் தனுஷ் ஒரு தப்பு செஞ்சுட்டு திருந்தி வெளியில வராரு. இப்படி வந்து எமோஷனலுக்கான ஸ்பேஸ் நிறைய இருக்கான படத்துல எமோஷனலா எதுவுமே கனெக்ட் ஆகவே இல்லை. படம் ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரையிலும் துப்பாக்கி சத்தம் குண்டு சத்தம் தான் வெடிச்சுக்கிட்டே இருக்கு. ஸோ அந்த விஷயத்துல வந்து இன்னும் கொஞ்சம் அருண் மாதேஸ்வரன் சரியா பண்ணிருக்கலாம். படத்தினுடைய ஒளிப்பதிவும் ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு. ஒரு மாதிரியான கிரே டோன்ல புழுதியும் தூசியுமா அந்த ஸ்க்ரீன் தனுஷோட சீன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எலவேட் பண்ணி கொடுத்துருக்காங்க சினிமாட்டோகிராஃபியில். ஸோ சினிமாட்டோகிராஃபியோட ஒர்க்கு படத்தில் வந்து ஒரு பெரிய ப்ளஸ். அதே மாதிரி வந்து சண்டை காட்சிகளுமே மிகச்சிறப்பு. ஒரு 500-600 வெள்ளைக்காரங்க இறங்கி வராங்க, ஒத்தால நின்றுக்கிட்டு தனுஷ் ஒரு கேங்கோட அடிச்சு துவம்சம் பண்றாரு. அந்த சண்டை காட்சிகள் எல்லாமே வந்து மிகச்சிறப்பா இருக்கு. ஒரு மிகை இருக்காதுன்னு நினைக்கிறேன், ஒரு ஹாலிவுட் தரத்திலே இருக்கு. எடிட்டிங்கும் படத்துல வந்து பெருசா லேகே தெரியல, படத்தை அப்படியே ஒரு மாதிரி கொண்டு போய்கிட்டே இருக்கு. படத்தை வந்து ஒரு 5 இதா சொல்லி சொல்லி பிரிக்கிறாங்க. இப்போ இது நடக்க போகுது, இது எழுச்சி, இது சண்டை நடக்க போகிறதுன்னு ஒரு மாதிரி ரொம்ப தெளிவாக தான் நாங்கள் படத்தை சொல்லி சொல்லி நவுத்துறோங்கிற மாதிரி தான் அருண் மாதேஸ்வரன் சொல்றாரு. ஆனாலும் படம் பார்த்து முடிக்கையில ஒரு மாதிரி சலிப்பா இருக்கு. ஒரு சண்டை நடக்குது, அப்புறம் அடுத்து கொஞ்சம் கேப், அப்புறம் ஒரு சண்டை. இது எங்க படம் போகுது, எதை நோக்கி போகுதுன்னே தெரியல. அப்ப தனுஷ் வந்து கிராமத்துல இருக்காரு, மிலிட்ரிக்கு போறாரு, அப்புறம் மிலிட்ரியிலேருந்து வேணாட்டு வெளில வராரு, ஒரு கொள்ளக்காரங்களோட சேர்ந்து சுத்துறாரு, அப்புறம் வந்து ஒரு கடத்தல் வேலையில இறங்குறாரு, அப்புறம் ஊரை காப்பாற்ற போறாரு, அப்புறம் ஊர் வேணான்ட்டு போறாரு. இது ரொம்ப ஒரு மாதிரி குழப்பி அடிச்ச மாதிரி இருக்கு இந்த திரைக்கதை. ஒரு படம் பார்த்துட்டு வெளியில வரையில ஏதோ சண்டை காட்சி இருந்துச்சு, ஏதோ படம் காட்டினாங்க, குரலி வித்த காட்டின மாதிரி தான் இருந்துச்சு ஒழிய ஒரு தெளிவான ஒரு படமா அப்படின்னு கேட்டா சந்தேகம் தான். ஒரு தடவை பார்க்கக்கூடிய வகையில தான் இந்த கேப்டன் மில்லர் இருக்கு. தனுஷோட நடிப்பும் ஜிவி பிரகாஷ்குமாரோட இசையும் இல்லை என்றால் கேப்டன் மில்லர் கில்லர் ஆயிருப்பார்.